எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த சிவனேசர் அருட்தந்தை அழகுமிகு அன்பு செல்வம் ஞானவள்ளல், அந்த ஞானக்கடல் அதன் எல்லை கிடையவே கிடையாது. அந்த ஞானத்தின் ஊற்று, அந்த ஞானக்கடலின் ஊற்று எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியாது. அந்த ஞானக்கடல் எங்கு போய் முடிகின்றது என்பதும் யாருக்கும் தெரியாது. ஒரு சுவையான அனுபவம் சொல்கிறாங்க. ஒரு சுமார் பனிரெண்டு வருடங்கள் முன்னால் நடந்த நிகழ்ச்சி இது. அந்த சமயத்தில் எனது நண்பரும் அப்புறம் ஒரு ஒரு பத்து பேர் நிற்பாங்க, ஒரு பத்து பேர் நின்றுருப்பாங்க, அவ்வளோதான். மொத்தமே வந்து என் நண்பர் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த மத்தியான நேரத்தில், அதாவது மதியம் ஒரு ஒரு மணி முப்பது நிமிடம் இருக்குமா, அந்த மதிய நேரத்திலே என் நண்பரையும் சேர்த்து ஒரு பத்து அல்லது பன்னிரெண்டு பேர் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் என்று எனது நண்பர் சொல்கின்றார். மூட்டை சாமி வந்து அப்படியே உலாத்திட்டு இருந்தாராம். அப்படியே இப்படி அப்படியே, உங்களுக்கு தான் தெரியுமே, இப்படி அப்படியே அப்படியே உலாத்திட்டு இருப்பார். அவருக்கு உள்ள பர்பஸ் அவருக்கு தெரியும். அந்த பர்பஸ் எதனால் உலாத்துறாருங்கிறது, எதனால் அப்படி உலவுறாருங்கிறது நமக்கு தெரியாது. அதெல்லாம் ஒரு பிரம்ம ரகசியம்தான். அப்படி இருக்கப்ப திடீர்னு இவங்க பக்கம் இந்த பத்து பேர் இருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க பக்கம் திரும்பி இவர் எங்கேயோ, அதாவது யார்கிட்டையும் குறிப்பு ஒரு குறிப்பாக சொல்லாமல் இவர் சொல்கிறாராம், கிழக்க போய் வடக்க பார்த்தாதான்டா வாகு அப்படிங்கிறாராம். எப்படி? கிழக்க போய் வடக்க பார்த்தாதான்டா வாகு அப்படிங்கிறாரு. அந்த பக்கத்தில் இருந்த அந்த பத்து பன்னெண்டு ரெண்டு அன்பர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் முடிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் நடுவில் உட்கார்ந்துருந்த ஒரு அன்பர் வந்து அவர் வந்து ஸ்மைல் பண்ணாராம். அவருக்கு வந்து அதாவது ஒரு முதியவராக இருந்தாருன்னு என் நண்பர் சொல்கிறார். அவருக்கு வந்து ஒரு அறுபத்தி ஆறு அல்லது அறுபத்தி ஏழு வயது கூட இருக்குமா. தலை மீசை எல்லாம் நரைச்சிருந்ததாம். ஈவன் அந்த கண் மேலே உள்ள இமை, அந்த இமையில் உள்ள முடி கூட நரைச்சிருந்ததாம், எல்லாமே நரைச்சிருந்ததாம். அவருக்கு மட்டும் ஒரு ஸ்மைல் பண்ணாராம். ஸ்மைல் பண்ணோடனே இந்த நண்பர்கள், பக்கத்தில் இருந்த நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். என்ன சாமி உங்களை பற்றி எதுவும் சொல்கிறாங்களா அப்படின்னு. ஆமாங்க, சந்தேகம் சந்தேகமே இல்லாமல் என்னுடைய கேள்விக்கு தாங்க இது விடை அப்படின்ட்டு அவர் சொல்கிறாராம். அவர் சொந்த ஊர் வந்து கணக்கன்பட்டிக்கும் பழனிக்கும் நடுவில் உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு வயதான விவசாயி அவர். ஒரு ஏழை விவசாயி தான். அப்படி ஒன்றும் பெரிய லேண்ட் லார்ட்லாம் கிடையாது. ஏதோ ஒரு காணி நிலம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ காணி நிலத்தை வச்சுக்கிட்டு ஏதோ உழுது பயிர் செஞ்சு அவர் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மனைவி இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். இது மாதிரிங்க எனக்கு வந்து மனைவி இல்லைங்க, என் மகன் ஒருத்தர் இருந்தான், அந்த மகன் வந்து இறந்து போயிட்டான், ஏதோ ஒரு நோய் வந்து இறந்து போயிட்டான், அது பல வருஷங்கள் ஆகுது, அதனால் நான் வந்து தனியாக தாங்க இருக்கேன், எனக்கு வந்து மூட்டை சுவாமி ஐயா தான் எனக்கு எல்லாமே, அதனால் நான் வரப்போக இருப்பேன், அவரை பார்த்தாலே எனக்கு அப்படியே மனசில் ஒரு நிம்மதி இருக்குங்க, அப்படியே வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம், இழந்த சந்தோஷம் திருப்பி கிடச்ச மாதிரி இருக்குங்க அப்படின்னு அவரை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டு அவர் சொல்கிறாராம். இது மாதிரி வந்து அவர் கிராமத்தில் அவர் அவருடைய நண்பர் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு இடத்த ஒரு நிலத்தை விற்கிறதா இருந்தாராம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நண்பருக்கு ரெண்டு இடத்துல அதே ஊரில் ரெண்டு இடத்துல நிலம் இருந்ததாம். ஒரு இடம் வந்து இந்த வயதானவர், அதாவது நம்ம நம்ம சம்பவத்தில் வர்றாருல, இந்த வயதானவர் வீட்டிலேருந்து கிழக்கு பக்கம் போய் அந்த கிழக்கில் உள்ள வயல் வந்து ஒரு அது ஒரு இடம், அவரோட இடம். இன்னொரு வயல் பகுதி வந்து அந்த நண்பருக்கு சொந்தமான வயல் பகுதி வந்து கிழக்கில் நேராக போய் வடக்கு பக்கம் திரும்பினா அங்கே ஒரு வயல் பகுதி அவருக்கு சொந்தமான நிலம், அதாவது இந்த முதியவரோட நண்பருக்கு சொந்தமான நிலம். அவருக்கு ஏதோ ஒரு காலத்தின் கட்டாயம், ஒரு பண தேவை, ஒரு பயங்கரமான பண தேவை. அதனால் அவர் என்ன பண்ணுறாராம், இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு நிலத்தை விற்கணுன்ட்டு அவர் பிளான் பண்ணியிருந்தாராம். அதனால் இந்த முதியவர் அவர் ஃப்ரெண்டுங்கிறதுனால, ரெண்டாவது இந்த முதியவர் மேலே அவருக்கு கொஞ்சம் அன்பு, அதனால் இந்த முதியவர்கிட்ட அவர் வந்து சொன்னாராம், இந்த மாதிரிங்க ஐயா, இந்த மாதிரி நான் வந்து எனக்கு கொஞ்சம் பண தேவையாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒன்று இந்த நிலத்தை வைக்கணும் அல்லது அந்த நிலத்தை வைக்கலான் இருக்கேன். அதாவது இவர் வீட்டிலேருந்து, இந்த முதியவர் வீட்டிலேருந்து கிழக்கு பக்கம் போய் அங்கே உள்ள ஒரு நிலம் அதை விற்கணும், அப்படி இல்லைன்னா அதே கிழக்கு பக்கம் போய் வடக்கு பக்கம் திரும்புகிறப்ப உள்ள ஒரு நிலம் அதை விற்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்த விற்கணும்னா உங்களுக்கு ஏதாவது வாங்குறதுக்கு இஷ்டம் இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப கம்மி விலையாக சொன்னாராம். உடனே இந்த முதியவருக்கு, இந்த ஏழை விவசாயிக்கு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சான். ஏன்னா அவர் விலை வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறாரு, நமக்கு வந்து ஏதோ காணி நிலம் தான் இருக்குது, இது பத்தலை, இதில் வர்ற வருமானம் பத்தலை, அதனால் எப்படி நம்ம நிலம் வாங்க வேண்டியதுதான். ரெண்டாவது நம்மள்கிட்ட உழைப்பு இருக்குது, நம்மள்கிட்ட பணம் அவ்வளோ இல்லைனாலும் நம்மள்கிட்ட வந்து உழைப்பு இருக்குது, இந்த உழைப்பை வச்சு நம்ம வந்து எப்படியோ நம்ம உழுது சம்பாதிச்சிடலாம். ஆனால் அவர் ஒரு நிலத்தை தரங்கிறார், எந்த நிலத்தை வாங்குறது?
கிழக்கில், அதாவது அவர் வீட்டிலேருந்து கிழக்கு ப கிழக்கு கிழக்கு போகிற கிழக்கு உள்ள நிலத்தை வாங்குறதா, இல்லை அந்த கிழக்கில் நேராக போய் அங்கே வடக்கு பக்கம் உள்ள நிலத்தை வாங்குறதா அப்படின்ட்டு அவருக்கு ஒரே குழப்பம். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவல் லேண்டு, ஈக்குவல் அளவு, அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸ் எல்லாமே, அந்த அந்த மண் மண் வாகு எல்லாமே ஈக்குவல் ஸ்டேட்டஸ். அதனால இவருக்கு ஒரு கன்ஃபியூஷன், எந்த இதை வாங்குறதுன்ட்டு எந்த நிலத்தை வாங்குறதுன்னு ஒரு குழப்பம். அந்த குழப்பத்தை நினச்சிக்கிட்டே அப்படியே வந்தாராம். கரெக்டாக விட கிடச்சிருக்கு பாருங்க. மூட்டை சாமி அப்படியே அவர் சொல்கிறாரு, ஒரு பரிபாஷை மாதிரி சொல்கிறாரு. எப்படி? கிழக்க போய் வடக்க பார்த்தாதாண்டா வாகு, வடக்க பார்த்தாதாண்டா வாகு. பார்த்தீங்களா? அப்போ வடக்கில் உள்ள நிலத்தை வாங்கிட்டு சொல்கிறாருன்ட்டு இந்த நண்பர் நல்லா புரிஞ்சுட்டாரு. அதே மாதிரி போன உடனே அவர் ஏற்பாடெல்லாம் பண்ணி இந்த முதியவர் அந்த வடக்கு வடக்கில் உள்ள நிலத்தை வாங்கிட்டாருங்க. வாங்கி இன்னைக்கு அவர் சந்தோஷமாக இருக்கார். ரெண்டாவது, அந்த கிழக்கு பார்த்த நிலத்துல வந்து சில அதுக்கப்புறம் அந்த நண்பர் பணமுடை காரணமாக வேற ஒருத்தர்கிட்ட விற்று அது வந்து இவர் கண் கூட பார்க்குறாராம். அந்த இடத்துல வந்து விவசாயம் சரியில்லையா, மண்ணும் சரியில்லையா, விளைச்சல் சரியில்லை அப்படின்ட்டு ஒரு கண் கூட பார்த்துட்டு வர்றாரு. இப்பையும் பார்த்துட்டு வர்றாரு. ஞானத்தந்தை ஞான வள்ளல் சிவனேச செல்வர் மூட்டை சுவாமியின் முத்தான அனுபவங்கள் தொடரும். ஆத்ம நன்றி.